வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திருச்சியில் தொடரும் வாகன திருட்டு, கடிவாளம் போடுமா காவல்துறை? திருச்சியில் கடந்த சில நாட்களாகவே வாகன திருட்டு அதிகரித்த வண்ணமாகவே உள்ளது என்று பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக மருத்துவ பிரதிநிதிகள் வாகனத்தை மட்டுமே திருடர்கள் குறிவைத்து திருடுவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கு பகுதி செயலாளர் ரஃபிக் அகமது கூறுகிறார். இதுவரையில் 10 நாட்களுக்குள் 6 மருத்துவ பிரதிநிதிகள் வண்டி திருட்டு போனதாகவும், காவல்துறை சிசிடிவி அடிப்படையில் குறிப்பாக மருத்துவ பிரதிநிதிகள் வாகனத்தை மட்டுமே திருடர்கள் குறிவைத்து திருடுவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கு பகுதி செயலாளர் ரஃபிக் அகமது கூறுகிறார். இதுவரையில் 10 நாட்களுக்குள் 6 மருத்துவ பிரதிநிதிகள் வண்டி திருட்டு போனதாகவும், காவல்துறை சிசிடிவி அடிப்படையில் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்தனர். திருச்சியிலிருந்து செய்தியாளர் ஜனனி.
திருச்சி மாநகரத்துக்குள்ள மே மாதம் 20ஆம் தேதியிலேருந்து 30 வரைக்கும் தொடர்ந்து திருடரோட அட்டகாசம் அதிகமாக இருக்குது. இருசக்கர வாகனங்களை மருத்துவமனைக்கு மருந்து விற்பனும் பிரதிநிதிகள் போய் அங்கே வண்டியை நிறுத்திட்டு மருத்துவரை பார்த்துட்டு வெளியே வந்து பார்க்கும்போது மருந்து அந்த வண்டி வந்து இருக்கிறதே இல்லை, இருசக்கர வாகனம் காணாம போயிடுது. இது சம்மந்தமாக தொடர்ந்து நாங்கள் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கோம். புகார் கொடுத்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த மருத்துவ பிரதிநிதிகள் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, போகிறாங்க வராங்கன்னா அவங்களோட மூலதனமே வந்து இருசக்கர வாகனம் மட்டும்தான். அந்த இருசக்கர வாகனம் இருந்தால் தான் அவங்க வந்து அந்த வேலைக்கு போய் செய்ய முடியும். அதில் வரக்கூடிய வருமானத்தை வாங்கி தான் அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும். ரெண்டாவது வந்து அவங்க வீட்டு வாடகை கொடுக்கணும். இந்த மாதிரி கமிட்மெண்ட் நிறையா இருக்குது அவங்களுக்கு வந்து. ஆனால் வந்து மெத்தன போக்கு என்பது அதிகமாக இருக்கிறனால உடனடியாக அவங்களோட சூழ்நிலையில புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து அந்த வாகனத்தை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து அரசு மருத்துவமனை, அதே மாதிரி வந்து தனியார் மருத்துவமனையில வந்து கண்காணிப்பு கேமராக்களை வந்து மாவட்ட நிர்வாகம் பொருத்தி அதை மாவட்ட நிர்வாகம் நேரடி பார்வையில் கண்காணிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறதோட சேர்த்துக்கிட்டு வருங்காலங்களில் இது மாதிரி வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மே மாசத்திலே வந்து தொடர்ச்சி இருசக்கர வாகனம் காணாம போகுது. ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலியோட போறாங்க, ஒரு கடைக்கு ஜாமான் வாங்க போறாங்க, அந்த பார்க்கிங் இடத்துல வண்டி நிறுத்திட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா வந்து பார்க்கும்போது வண்டி இருக்க மாட்டேங்குது. அந்த பொதுமக்களுக்கு இந்த அச்சத்தை போக்கக்கூடிய தேவை என்பது இன்னைக்கு திருச்சி மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்து இருக்கு. அதனால அந்த மாவட்ட நிர்வாகம் கூடுதலாக கவனம் செஞ்சு பொதுமக்களோட உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கும் வண்டிகளை பாதுகாக்கிறதுக்கும் தகுந்த நடவடிக்கை எடுத்து தர மாதிரி கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்டோன்மெண்ட் லிமிட்ல வந்து 3 வண்டி காணாம போயிருக்கு. அதே மாதிரி வந்து உறையூர் காவல் நிலைய லிமிட்ல ஒரு வண்டி காணாம போயிருக்கு. தில்லைநகர் காவல் நிலைய லிமிட்ல ஒரு வண்டி காணாம போயிருக்கு. நம்பர் 1 டோல்கேட்ல ஒரு வண்டி காணாம போயிருக்கு. 6 வண்டி காணாம போயிருக்கு மே 20ல இருந்து 31 வரைக்கும்.